நம்மள சுத்தி ஏதோ நடக்குதுடா. முதல்ல இங்க இருந்து வெளில போயிடலாம், டைம் ஆகுது. ஐயோ, கீழே யாரோ இருக்காங்க.
ஏய் காப்பாத்து காப்பாத்து, ஏய் ஏய் காப்பாத்து காப்பாத்து, ஏய் ப்ளீஸ் ப்ளீஸ், ஏய் காப்பாத்து காப்பாத்து.
ஐயோ, எழுச்சிரு. ஏ, நம்ம எப்படியாச்சும் தப்பிச்சிடலாம்டா. இங்க இருந்து வெளியே போயே ஆகணும். இதெல்லாம் பார்த்தா பயமா இருக்கு. எப்படி போறது, எங்க போறது?
ஆமாலியா, சீக்கிரமா போயிடலாம் வா. ஐயோ, எங்க போறதுன்னே தெரியலையே. ஐயோ, என்ன பண்ணலாம்?
டேய், எங்கடா இருக்கு வழி? எப்படிடா தப்பிச்சு போறது? ம், யாருமே காணோம். அகில், மேல யாரோ இருக்க மாதிரி தோணுதுடா. வா, போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
எனக்கு கால் வலிக்குது, நான் வரல போ.
சரி, நீ இங்கேயே அமைதியா உட்காரு, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
அப்பா, இவ்வளோ பெரிய வீடு. இந்த ஆழியா சுத்தி பார்த்ததை விட்டுட்டு என் பேர் இருக்குன்றா, பிசாசு இருக்குன்றா, பூதம் இருக்குன்றா. நமக்கு தான் ஒண்ணுமே தெரில. ஏன் தெரியுமா? அகிலன் மாஸ் மாஸ் தான் அகிலன். ஏய், யார் நான் தான் பையன்? நான் தான்டா பையன். யார் அந்த பையன்? ஏய் கீழே,
உன் பக்கத்துல பாரு, ஏதோ இருக்குடா.
அதெல்லாம் யாரும் இல்ல.
இப்ப பாரு. மேலவா மேலவா.
ஆழியா, ஐயோ.
அகில், இது
ஆலியா, நிஜமா இங்க ஏதோ இருக்கு ஆலியா.
நான் அப்பவே சொன்னேன், கேட்டியா? அகில், கவனிச்சியா? இந்த பொம்மை நம்ம கிட்ட இருக்கப்போ அது நம்ம கிட்ட வரமாட்டேங்குது. கீழே உன்கிட்ட இல்ல, அதனாலதான் அது உன்கிட்ட வந்துச்சு.
நான் பயந்துட்டேன்னு இன்னொரு பேய் கதை வேற சொல்றியா? பொம்மை இருக்கதான பிரச்சனை, அது கூட.
ஐயோ,
ஆ, ஆ, ஐயோ அம்மா,
வா போயிடலாம். டேய் அகில், இங்க என்னடா நடக்குது? எப்படியாச்சும் வெளியே போய் ஆகணும். அந்த பொம்மை கிடைச்சாதான் நம்மளால வெளியே போக முடியும். வா நம்ம போலாம். ஆ ஆ
எனக்கு பயமா இருக்கு, நான் வரல.
டேய் ப்ளீஸ்டா, வாடா, வா. ஆ
ஆ.
ஆ
ஏய், ஸ்கூல் டைம் ஆகுது, எழுந்துக்கல இன்னும்?
ஆ. அம்மா, அந்த கனவு, பொம்மை, வீடு, பேய்.
நைட் என்கிட்ட கதை கேட்காத எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன். கனவா? மரியாதையா கிளம்பு, ஸ்கூல் டைம் ஆகுது.
ஆ!